அனைவருக்கும் வணக்கம். S D academy. இப்போ வந்து என்ன அப்படின்னா டிஆர்பி தமிழில் அடுத்த டாபிக் வந்துட்டோம். ஆறாவது டாபிக் என்ன அப்படின்னா சமய இலக்கிய தகவல்கள் மற்றும் வந்து என்ன சைவமும் தமிழும் அப்படிங்கிற தலைப்பில் வந்து ஒரு நூறு கொஸ்டின் வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து வீடியோ பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பார்த்துங்க, கொஸ்டின்ஸ்லாம் வந்து போட்டிருக்கோம். அதாவது என்னென்னா தேவிராவின் தமிழ் இலக்கிய க தகவல் களஞ்சியம் அதுலேருந்து எடுத்து போட்டிருக்கோம். அடுத்து ஒவ்வொரு புக்காக வந்து போட இருக்கிறோம். அதனால் வந்து பார்த்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே வந்து பார்த்துட்டே வாங்க, வீடியோ பார்த்துட்டே வாங்க. நூறு நூறு கொஸ்டின் தான் போட்டிருக்கேன். ஏன்னா இரநூறு கொஸ்டின் அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா சலிப்பு உண்டு ஆகும். அதனால் வந்து ஒரு நூறு நூறு கொஸ்டினாக வந்து போட்டிருக்கேன். நம்ம வீடியோ அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. வாங்க இப்போ பார்க்கலாம். சமய இலக்கிய தகவல்கள் சைவமும் தமிழும் பாருங்கள். தமிழை பக்தி மொழி எனல் பெரிதும் பொருந்தும் என்றவர் யார் அப்படின்னா மறைத்திரு தனிநாயக அடிகள். தமிழை பக்தி மொழி எனல் பெரிதும் பொருந்தும் என்றவர் மறைத்திரு தனிநாயக அடிகள். அடுத்து பாருங்கள் ரெண்டாவது கொஸ்டின், சமய மறுமலர்ச்சி காலம், அதாவது பக்தி இலக்கிய காலம், பக்தி இயக்க காலம் அப்படின்னு சொன்னாலும் இது எல்லாமே இந்த மூணு காலமே பார்த்துக்குங்க. மறுமலர்ச்சிக்கு இலக்கிய இயக்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது என்ன அப்படின்னா பக்தி இலக்கிய, பக்தி இயக்க இந்த மாதிரி வந்து எது கேட்டாலும் அவங்க க யார் காலம் அப்படின்னா பல்லவர் காலம். சமய மறுமலர்ச்சி காலம், பக்தி இலக்கிய காலம், பக்தி இயக்க காலம், இது எல்லாமே வந்து பல்லவர் காலம். சரிங்களா? அடுத்தது மூணாவது கொஸ்டின் போகலாம். சைவ பெரியவர்கள் பாடிய பாக்கள் என்ன அப்படின்னா திருமுறைகள். இது ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா சைவ பெரியோர்கள் பாடிய பாடல் பாக்கள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா திருமுறைகள், அதாவது சைவ திருமுறைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். சைவ திருமுறைகள் பாருங்கள். நான்காவது கொஸ்டின், ஒன்று இரண்டு மூன்று, அதாவது ஒன்று ரெண்டு மூன்று ஆகிய ஆம் திருமுறைகள். அதாவது ஃபஸ்ட்டு மூணு திருமுறைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர். நாலு அஞ்சு ஆறாம் திருமுறைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர். யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். இது வந்து என்ன அப்படின்னா தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஏழாம் திருமுறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுந்தரர். ஏழாம் திருமுறை சுந்தரர். அதாவது ஏழாம் திருமுறை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுந்தரர், அதாவது ஒரே ஒரு திருமுறை. இந்த மூணையும் தான், அதாவது எப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த மூணு சேர்ந்து தான், இந்த மூணும் சேர்ந்து தான் வந்து என்ன பண்ணுவாங்க தேவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லுவாங்க. அதாவது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். சுந்தரர் வந்து ஒன்றே ஒன்று, இவங்க வந்து மூணு மூணு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து எட்டாம் திருமுறை. அடுத்து நெக்ஸ்ட்டு ஒவ்வொன்றா வந்து போயிட்டே இருக்கலாம். எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு வரைக்கும் இருக்குது. சரிங்களா? பன்னிரு திருமுறைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதைத்தான் வந்து என்ன சொல்லுவாங்க, சைவ பெரியோர்கள் பாடிய பாக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
சரி பாருங்கள், இப்போ ஏழாம் திருமுறை பார்த்தீங்க அப்படின்னா சுந்தரர், எட்டாம் திருமுறையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக்க வாசகர், அதாவது திருவாசகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா திருவாசகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர் தி திருவாசகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒன்பதாம் திருமுறை பார்த்தீங்க அப்படின்னா திருமாளிகை தேவர் முதலிய ஒம்பது பேர் வந்து பாடப்பட்டது. அதாவது ஒம்பது பேர் வந்து பாடியிருக்காங்க. இதை வந்து என்ன அப்படின்னா ஒம்பது பேர். ஒன்பதாம் திருமுறை திருமாளிகை தேவர் முதலிய ஒம்பது பேர். அடுத்து பத்தாம் திருமுறை பார்த்தீங்க அப்படின்னா திருமூலர் எழுதிய திருமந்திரம்னு சொல்லுவாங்க. அதாவது திருமூலர் எழுதிய திருமந்திரம் பத்தாம் திருமுறை. பத்தாம் திருமுறை வந்து திருமூலர் அருளிய திருமந்திரம். பத்து பத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து அப்படிங்கும்போது திருமூலர் அருளிய திருமந்திரம். பதினொன்றாம் திருமுறை பார்த்தீங்க அப்படின்னா திரு ஆலவாய் உடையோர் பன்னெண்டு பேர். அங்கே வந்து ஒம்பது பேர் சொன்னோம், அதுக்கப்புறம் இங்கே வந்து என்ன அப்படின்னா பன்னெண்டு பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இடையில திருவாசகம் திருமந்திரம் வருது, இதுக்கு மேலே ஒரு ஒம்பது வருது, இங்கே பன்னெண்டு. அப்போ அப்படி ஏதோ ஒரு ஒரு இதை வச்சுங்க கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். கடைசி பன்னெண்டாம் திருமுறை பார்த்தீங்க அப்படின்னா சேக்கிழார் வர்றாரு. யார் அப்படின்னா பெரிய புராணம். என்ன அப்படின்னா பெரிய புராணம். அதான் இது வந்து ஒம்பது பேர் பன்னெண்டு பேர் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி இதுக்கு வந்து திருவாசகம் திருமந்திரம் பெரிய புராணம் அப்படிங்கிறது இடையிடையில வருது பார்த்தீங்களா. அப்போ பத்து ஒன்று எட்டு அப்புறம் பன்னெண்டு இந்த ரெண்டுக்கு சரிங்களா. இந்த மாதிரி ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏழு வரைக்கும் வந்து நமக்கு இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். எட்டுக்கு மேலே போகும்போது உங்களுக்கு இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். எட்டு வந்து என்ன அப்படின்னா திருவாசகம், பத்து வந்து திருமந்திரம், அடுத்த பன்னிரெண்டு பார்த்திங்க அப்படின்னா பெரிய புராணம். இப்படி வந்து ஏதோ ஒரு வழியில் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்க்கலாம் அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். திருமுறைகளை தொகுத்தவர் யார்? பதினொன்று மட்டும்தான். அதாவது என்ன அப்படின்னா பதினோரு திருமுறைகளை வந்து தொகுத்துருக்காங்க. அது யார் அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி. அவர் தான் வந்து திருமுறைகளை வந்து தொகுத்தவர். எத்தனை அப்படின்னா பதினொன்று மட்டும்தான். வெறும் பதினொன்று மட்டும்தான் வந்து தொகுத்துருக்காரு. பின்னாடி இதுக்கப்புறம் வந்து பின்னாடி வந்து பெரிய புராணத்தை வந்து தொகுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், முதல் ஏழு திருமுறைகளுக்கு டேஷ் என்ற பெயரும் உண்டு. என்ன அப்படின்னா மூவர் தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மூணுக்குமே வந்து என்ன அப்படின்னா, அதாவது மேலே பார்த்தீங்கன்னா இந்த மூணுக்குமே மூவர் தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மூவர் தமிழ் என்று சொல்லுவாங்க. முதல் ஏழு திருமுறைக்கு டேஷ் என்ற பெயரும் உண்டு, மூவர் தமிழ். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாங்க. திருமுறைகள் டேஷ் ஆல் ஆனவை. என்ன அப்படின்னா இசைப்பாடல்கள். இந்த இசைப்பாடல் அப்படின்னு சொல்கிறது என்ன என்ன அப்படின்னா திருமுறைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இசைப்பாடல்களால் ஆனவை அப்படின்ட்டு போட்டு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து குறவர்கள் என்பதற்கு என்பதற்கு டேஷ் என்று பொருள், பெரியவர்கள் அப்படின்னு அர்த்தம். அவர் குறவர்கள்லாம் என்னன்னு நமக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியாது, குறவர்கள்லாம் என்ன அப்படின்ட்டு. குறவர்கள் அப்படின்னாலே வந்து என்ன அப்படின்னா பெரியவர்கள்னு அர்த்தம் சரிங்களா. குறவர்கள் என்பதுக்கு என்ன பொருள் அப்படின்னா பெரியவர்கள். திருமுறைகளை பாடியவர்கள் மொத்தம் எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு பேர் வர்றாங்க. மொத்தம் எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு பேர் வந்து திருமுறைகளை வந்து பாடியவர்கள். அடுத்தது அடுத்து பத்தாவது பாருங்கள், சைவர்களின் தமிழ் வேதம் என்று சொன்னது. அதாவது என்ன அப்படின்னா த சைவர்களின் தமிழ் வேதம் என்று சொல்லப்படக்கூடியது பார்த்திங்க அப்படின்னா பன்னிரு திருமுறைகள். அந்த பன்னெண்டு திருமுறைகளை வந்து என்ன பண்ணால் சைவர்களின் தமிழ் வேதம் என்று சொல்வார்கள். அடுத்து பாருங்கள், திருஞான சம்பந்தரின் இயற்பெயர் என்ன அப்படின்னா ஆளுடை பிள்ளை. ஆளுடை பிள்ளை. திருஞான சம்பந்தரின் இயற்பெயர் பார்த்திங்க அப்படின்னா ஆளுடை பிள்ளை. ஏன்னா அவர் வந்து ஒரு குழந்தையாக இருந்தார், அப்போ பிள்ளை அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அவர் ஒரு குழந்தையாக இருந்தார், அப்படின்னா பிள்ளை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், தேவாரத்தின் முதல் நூலை பாடியவர். ஃபஸ்ட்டு, அதாவது தேவாரத்தில் ஃபஸ்ட்டு மூணு பார்த்தோம் பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டு மூணு. அப்போ முதல் நூலை வந்து பாடி யார்? திருஞான சம்பந்தர். அடுத்து பாருங்கள், திருநாவுக்கரசருக்கு அப்பர் என்ற பெயரை கொடுத்தவர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர் தான். அதாவது அப்பர் அப்படின்னு சொல்லி போட்டு அழைத்தவர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். அவர் தான் வந்து அப்பர் என்று அழைத்தார். அடுத்தது பாருங்கள், பனி பதினாலாவது கொஸ்டின், மக்களின் குளிர் ஜுரத்தை சுரத்தை நீக்க பதிகம் பாடிய இடம் என்ன அப்படின்னா செங்குன்றூர். மக்களின் குளிர் சுரத்தை நீக்க பதிகம் பாடிய இடம் பார்த்திங்க அப்படின்னா செங்குன்றூர். அடுத்தது பாருங்கள், பாம்பு தீண்டிய வணிகனின் விடம் தீர்த்த இடம் என்ன அப்படின்னா திருமருகல். பாம்பு தீண்டிய வணிகரின் விடம் தீர்த்த இடம் பார்த்திங்க அப்படின்னா திருமருகல். அடுத்து பதினாறாவது கொஸ்டின் பாருங்கள், பக்தி இயக்கத்தை மக்கள் இயக்கமாக மாற்றியவர். அதாவது பக்தி இயக்கத்தை மக்கள் இயக்கமாக மாற்றியவர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். பக்தி இயக்கத்தை மக்கள் இயக்கமாகவே வந்து கொண்டு போனது யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்படி வந்து கேள்விகள் வந்து வரணும். இப்போ வரும்போது வந்து என்ன அப்படின்னா நமக்கு வந்து என்னன்னா கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. சரிங்களா? அதாவது பக்தி இயக்கத்தை மக்கள் இயக்கமாக மாற்றியவர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். யாழ் முறி யாருக்கு உரியது? யாழ் முறி அப்படிங்கிறது வந்து என்னன்னா யாருக்கு உரியது அப்படின்னா திருஞான சம்பந்தர். யாழ் முறி அப்படிங்கிறது யாருக்கு உரியது அப்படின்னா திருஞான சம்பந்தர். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்கள், ஆதிசங்கரர் தம் நூலான சௌந்தரியலகரியில் ஞான சம்பந்தரை டேஸ் என புகழ்ந்துள்ளார். என்ன அப்படின்னா திராவிட தி திசு. யார் வந்து புகழ்ந்தார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் தான் வந்து திராவிட சிசு என்று சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், திராவிட சிசு. அடுத்து இதை வச்சு ஒரு கொஸ்டின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். திராவிட சிசு என்ற புகழுக்குரியவர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். திராவிட சிசு என்ற புகழுக்குரியவர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்கள், முருகன் அவதாரமாக போற்றப்படுபவர் திருஞான சம்பந்தர். முருகன் அவர அவதாரமாக போற்றப்படுபவர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். அடுத்து இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின் பாருங்கள், நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன் என்று புகழ்ந்தவர் யார் அப்படின்னா சுந்தரர். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன் என்று புகழ்ந்தவர் யார் அப்படின்னா சுந்தரர். அதாவது நாளும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன் அப்படின்னு சொல்லி. அடுத்து பாருங்க, வேத நெறி தலை தோங்க மிகு சைவத்துறை விளக்க தோன்றியவர். வேத நெறி தலை தோங்க மிகு சைவத்துறை விளக்க தோன்றியவர் என்று புகழ்ந்தவர் யார் அப்படின்னா சேக்கிழார். யார் அப்படின்னா சேக்கிழார். அடுத்து பாருங்கள் திருநாவுக்கரசர். அடுத்தது இது வரைக்கும் வந்து என்ன பண்ணால் நம்ம திருஞான சம்பந்தர் பார்த்தோம். அடுத்து திருநாவுக்கரசர் பார்க்கலாங்க. இருபத்தி மூணாவது விஷயம், திருநாவுக்கரசர் இயற்பெயர் என்ன அப்படின்னா மருள் நீக்கியார். மருள் நீக்கியார். திருநாவுக்கரசரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா மருள் நீக்கியார். இப்போ வந்து ஒவ்வொரு அவருடைய இயற்பெயரும் வந்து ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. திடீர்னு கேட்டாங்கன்னா நமக்கு வந்து பொறுத்துக்கள் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கும்போது வந்து நமக்கு வந்து ஆன்சர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்தது திருநாவுக்கரசர் வேறு பெயர்கள் என்னென்னு சொல்லுவாங்க அப்படின்னா வா வாகீசர், அப்பர், ஆளுடைய அரசு, ஆளுடைய அரசு, தாண்டக வேந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க, தர்மசேனர். இதெல்லாம் வந்து திருநாவுக்கரசருடைய வேறு பெயர்கள். என்ன பண்ணால் வாகீசர், அப்பர், ஆளுடைய அரசு, தாண்டக வேந்தர், தருமசேனர் என்றெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், பதிகத்தொடை பாடிய பான்மையால் டேஸ் எனப்பட்டார். என்ன அப்படின்னா நாவுக்கரசர். பதிகத்தொடை வந்து பாடினால்தான் அவர் நாவுக்கரசர் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு கொஸ்டின் இருக்குங்க. அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள், இறைவனுக்கு ஆட்தொண்டு, அதாவது என்ன அப்படின்னா அடிமை தொண்டு செய்து உயர்ந்ததால் ஆளுடைய அரசு எனப்பட்டார். என்ன அப்படின்னா அடிமை தொண்டு செய்து ஆளுடைய அரசு எனப்பட்டார். அதாவது இறைவனுக்கு ஆட்தொண்டு, அதாவது அடிமை செய் தொண்டு செய்து உயர்ந்ததால் டேஸ் எனப்பட்டார், ஆளுடைய அரசு. அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள், தாண்டகம் என்னும் செய்யுள் வகையுள் சிறந்த பாடல்கள் இயற்றியதால், அதாவது தாண்டகம் அப்படிங்கிற செய்யுள் வந்து வகையை இயற்றினால தாண்டக வேந்தர் அப்படின்னு சொல்லி போட்டு பெயர் பெற்றார். அடுத்த சமண தர்ம த தர்மத்தில் இருபத்தி எட்டு சமண தர்மத்தில் வல்லமை பெற்று விளங்கியதால் டேஸ் எனப்பட்டார், தர்மசேனர். அதாவது சமண தர்மத்தில் தர்மம் இங்கே வந்துச்சு பாருங்க, சரிங்களா? தர்மசேனர் அப்படின்னு சொல்லி போட்டு வல்லமை பெற்று விளங்கியதால் தர்மசேனர். திருநாவுக்கரசரையே வழிபட்டவர் யார் அப்படின்னா, திருநாவுக்கரசரையே வழிபட்டவர் யார் அப்படின்னா அப்பூதியடிகள். அப்பூதியடிகள் வந்து வழிபட்டார். அடுத்தது பாரு, திருநாவுக்கரசர் உளவார பணி செய்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவதிகை அப்படிங்கிற இடம். அதாவது திருநாவுக்கரசர் உளவார பணி செய்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா திருவதிகை. அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டின் பாருங்கள், வன் தொண்டர் தம்பிரான் தோழன் எனப்பட்டவர். வன் தொண்டர் தம்பிரான் தோழன் எனப்பட்டவர் யார் அப்படின்னா சுந்தரர். வன் தொண்டர் தம்பிரான் தோழன் எனப்பட்டவர் யார் அப்படின்னா சுந்தரர். அடுத்து இறைவனையே மனைவியிடம் தூது அனுப்பியதால் டேஸ் எனப்பட்டார். என்ன அப்படின்னா வன் தொண்டர் அப்படின்னு சொல்லி போட்டு பேர் வந்துச்சுங்களாமா இவருக்கு சுந்தரர். சுந்தரர் வந்து இறைவனையே வந்து மனைவியிடம் தூது அனுப்பினாங்க தான் இந்த பேர் வந்துச்சாமா வன் வன் தொண்டர் அப்படிங்கிறது. அடுத்தது இறைவனுக்கு தோழன் ஆதலால் தம்பிரான் தோழன். அதாவது இறைவனுக்கு வந்து தோழன் ஆதலால், அதாவது சுந்தரர் வந்து ஒரு தோழன் மாதிரியாமா, அப்போது தம்பிரான் தோழன் எனப்பட்டார். அடுத்தது சிவனுக்கு ஒரு பெயர்.
அது என்ன அப்படின்னா தம்பிரான் அப்படிங்கிற ஒரு பெயராகும். அதான் வந்து தம்பிரான் தோழன் அப்படிங்கிறது முன்னாடி கொஸ்டினில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்து முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். திருப்புகலூரில் செங்கல்லை பொன்னாக்கியவர் யார் அப்படின்னா திருப்புகலூரில் வந்து செங்கலையே பொன்னாக்கிட்டாராமா. அதான் வந்து என்ன அப்படின்னா சுந்தரர். திருப்புகலூரில் செங்கலை பொன்னாக்கியவர் யார் அப்படின்னா சுந்தரர். திருவாரூர் கோயிலில் உள்ள திருவாசிரிய மண்டபத்தில் டேஸ் பாடினார். என்ன அப்படின்னா திருத்தொண்ட தொகை அப்படிங்கிறத வந்து பாடினார். இது வந்து பாடியவர் யார் அப்படின்னு கூட கேட்பாங்க. திருத்தொண்ட தொகை யாருடையது அப்படின்னு கேட்டாங்கன்னா சுந்தரர். அது எங்கே பாடினார் அப்படின்னா திருவாரூர் கோயிலில் உள்ள திருவாசிரிய மண்டபத்தில் வந்து பாடினாராம திருத்தொண்ட தொகை. அடுத்து முப்பத்தி ஏழாவது விஷயம் பாருங்கள். சுந்தரருடன் தொடர்பு கொண்டிருந்த ஆழ்வார் யார் அப்படின்னா திருமங்கை ஆழ்வார். சுந்தரருடன் தொடர்பு கொண்டிருந்த ஆழ்வார் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருமங்கை ஆழ்வார். அடுத்து முப்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். சைவர்கள் அந்திம காலத்தில் பாடுவது என்ன அப்படின்னா சிவபுராணம். அந்திம காலத்தில் வந்து பாடக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவபெருமானம், சிவபுராணம். சைவர்கள் வழிபாட்டின் போது பாடுவது பார்த்திங்க அப்படின்னா போற்றி திருவகவல். போற்றி திருவகவல். சைவர்கள் வழிபாட்டின் போது பா பாடுவதுன்னா போற்றி திருவகவல். அடுத்து இளங்கோவடிகளுக்கு பிறகு நாட்டுப்புற பாவடிவங்களுக்கு முதன்மை கொடுத்தவர் யார் அப்படின்னா மாணிக்க வாசகர். இளங்கோவடிகளுக்கு பிறகு நாட்டுப்புற பாவடிவங்களுக்கு முதன்மை கொடுத்தவர் யார் அப்படின்னா மாணிக்க வாசகர். அடுத்தது பாருங்கள், பூ பறிக்கும் போது பாடுவது என்ன அப்படின்னா பூவள்ளி. ஊசலாடும் போது பாடுவது பார்த்திங்க அப்படின்னா ஊசல். அடுத்தது தாய்நாட்டில் கொண்டாடப்படும் ஒரு விழா என்ன அப்படின்னா திரியம்பாவ திரிபாவ அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லக்கூடிய ஒரு விழா. அடுத்து பாருங்கள், திருக்கோவையார் ஒரு எனது அகநூல். இது வந்து என்ன அப்படின்னா திருக்கோவையார் அப்படிங்கிறது ஒரு அகநூல். அடுத்தது நாற்பத்தி அஞ்சாவது திருக்கோவையார் டேஸ் என்ற பெயரும் உண்டு. என்ன அப்படின்னா திருச்சிற்றம்பல கோவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திருக்கோவையாருக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா திருச்சிற்றம்பல கோவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து நாற்பத்தி ஆறாவது விஷயம் பாருங்கள், ஜியு போப் விரும்பி கற்று ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த நூல். அதாவது ஜியு போப்பை வச்சு கேட்பாங்க. என்ன அப்படின்னா அவர் வந்து விரும்பி கற்று ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த நூல் பார்த்திங்க அப்படின்னா திருவாசகம். நான் வச்சுக்கோங்க, ஜியு போப் விரும்பி கற்று ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த நூல் பார்த்திங்க அப்படின்னா திருவாசகம். அடுத்து நாற்பத்தி ஏழாவது ஒன்பதாம் திருமுறைக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா திருவிசைப்பா என்ற பெயரும் உண்டு. ஒன்பதாம் திருமுறைக்கு திருவிசைப்பா அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்து உண்டு. அடுத்து பாருங்க, முதல் சித்த நூல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது திருமந்திரம். இருக்கிறதே பெரிய நூலும் சைவத்திலே வந்து மிகப்பெரிய நூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது பின்னாடி வருது, அது பார்த்துங்க. முதல் சித்த நூலும் வந்து திருமந்திரம் தான். தமிழ் மூவாயிரம் என்ற பெயர் உடைய நூல் அப்படிங்கிறத வந்து திருமந்திரம் தான். அது என்ன அப்படின்னா மூவாயிரம், தமிழ் மூவாயிரம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது திருவாவடுதுறைக்கு டேஸ் என்ற பெயரும் உண்டு. என்ன அப்படின்னா நவகோடி சித்தபுரம். நவகோடி சித்தபுரம் அப்படிங்கிற பெயரும் வந்து திருவாவடுதுறைக்கு வந்து இருக்குது. அடுத்தது யோக நெறியை கூறும் தமிழனின் ஒரே நூல் என்ன அப்படின்னா யோகம். யோகம் அப்படின்னாலே வந்து யோக நெறியை வந்து சொல்லப்படக்கூடிய நூல் பார்த்திங்க அப்படின்னா அது திருமந்திரம். அடுத்தது சைவ சித்தாந்த சாத்திரங்கள் தோன்றுவதற்கு முன்பு சைவ சமய முதல் நூலாக விளங்கியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் திருமந்திரம் தான். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. என்ன அப்படின்னா சைவ சித்தாந்த சாத்திரங்கள் தோன்றுவதற்கு முன்பு சைவ சமய முதல் நூலாக விளங்கிய நூல் பார்த்தீங்க அப்படின்னா திருமந்திரம். அடுத்தது சைவ சித்தாந்தம் அகராதி ஆகிய தொடர்கள் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து திருமந்திரம். அடுத்தது ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். பதினொன்றாம் திருமுறைக்கு டேஸ் என்ற பெயரும் உண்டு. என்ன அப்படின்னா பிரபந்த மாலை அப்படின்னு என்று சொல்லுவாங்க. பதினொன்றாம் திருமுறைக்கு பிரபந்த மாலை அப்படின்னு சொல்லி போட்டும் சொல்லுவாங்க. அடுத்து ஐம்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். திருத்தொண்ட திருவந்தாதி யாரை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாயன்மார்களை பற்றியது. முழு முழுக்க முழுக்க வந்து என்னன்னா திருத்தொண்ட திருவந்தாதி நாயன்மார்களை பற்றி இருக்குது. அடுத்து தமிழ் வியாசர், இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ங்க, பார்த்துங்க. தமிழ் வியாசர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய யார் அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி. மாற்றி குறிச்சிடாதீங்க. தமிழ் வியாசர் இது வந்து அடிக்கடி முதல்ல வந்து கேட்க கேட்ட கொஸ்டின் டிஆர்பியில். தமிழ் வியாசர் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி. அடுத்து பாருங்கள் ஐம்பத்தி ஏழாவது திருவாலங்காட்டில் தலையால் தவழ்ந்து சென்று இறைவனை வழிபட்டவர் காரைக்கால் அம்மையார். திருவாலங்காட்டில் தலையால் தவழ்ந்து சென்று இறைவனை வந்து வழிபட்டவர் யார் அப்படின்னா காரைக்கால் அம்மையார். அடுத்து ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. மூத்த திருப்பதிகம் என்று சிறப்பிக்கப்படும் பாடல் யாருடையது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காரைக்கால் அம்மையார். அதாவது என்ன அப்படின்னா சாரி காரைக்கால் அம்மையார். அடுத்தது கட்டளை கலித்துறை என்ற புதுவகை யாப்பை படைத்தவர் யார் அப்படின்னா காரைக்கால் அம்மையார். அடுத்தது பாருங்க, சைவ சமய எழுச்சிக்கு வித்திட்ட முன்னோடி யார் அப்படின்னா வித்திட்ட முன்னோடி யார் அப்படின்னா காரைக்கால் அம்மையார். சேக்கிழாரின் இயற்பெயர் என்ன அப்படின்னா அருள்மொழி தேவர். ஞாபகம் வச்சுக்கோங்க, சேக்கிழாரின் இயற்பெயர் என்ன அப்படின்னா அருள்மொழி தேவர். அடுத்தது உத்தம சோழ ப பல்லவன் என்ற பட்டம் கொண்டவர், தொண்டர் சீர் பரவுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் அப்படின்னா சேக்கிழார் வந்து சொல்லுவாங்க. அடுத்து அறுபத்தி மூணாவது விஷயம் பாருங்கள். இதில் பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர், அதாவது திருத்தொண்டர் புராணம், திருத்தொண்ட மாக்கதை அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேர் இருக்குது, அல்லது திருத்தொண்ட மாக்கதை. பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்ட புராணம் அல்லது திருத்தொண்ட மாக்கதை.
அடுத்தது சுந்தரர் பாடிய திருத்தொண்ட தொகை. அதாவது திருத்தொண்ட தொகைன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுந்தரர் பாடியது. திருத்தொண்ட திருவந்தாதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து எப்படின்னா நம்பியாண்டார் நம்பியாரால் பாடப்பட்டது. அது வந்து என்ன அப்படின்னா ஒரு வழிநூல். அதாவது திருத்தொண்ட தொகை வந்து முதல் நூல், அதை தொடர்ந்து வரக்கூடிய அந்தாதி அப்படிங்கிறது வழிநூல். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சேக்கிழார் எழுதியது. அதைத்தான் பெரிய புராணம் என்று வழங்குவோம் நம்ம. அடுத்து சேக்கிழார் பாடிய திருத்தொண்டர் புராணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இதை சார்ந்து வரக்கூடிய ஒரு சார்பு நூல் என்று சொல்லப்படக்கூடியது. அப்போ முதல் நூல் என்னது? திருத்தொண்ட தொகை. அதை அப்படியே அந்தாதி, அப்படியே வந்து அந்தாதி சொல் அப்படிங்கிறது அதை தொடர்ந்து அப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்தாதி அப்படிங்கிறது வழிநூல். அதை சார்ந்து வரக்கூடிய நூல் பார்த்திங்க அப்படின்னா சார்பு நூல், அதுதான் வந்து திருத்தொண்டர் புராணம். அப்போ ஆசிரியர் வேறு வேறு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது சுந்தரர், இவர் வந்து நம்பியாண்டார் நம்பி வந்து அப்படின்னா சேக்கிழார். அடுத்து அறுபத்தி ஏழாவது விஷயம் பாருங்கள். திருத்தொண்ட தொகை வந்து என்ன பண்ணால் ஒரு தொகை நூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து திருத்தொண்ட திருவந்தாதி வந்து என்ன பண்ணால் அது ஒரு வகை நூல். அது வந்து என்ன அந்தாதி அப்படிங்கிறது ஒவ்வொரு டைப் டைப்பில் வந்துகிட்டே இருக்குமா, அப்போ வகைப்படுத்துகிற மாதிரி தானே வரும். அப்போ வகை நூல். அப்போ திருத்தொண்ட புராணம் அப்படிங்கிறது வந்து விவரித்து சொல்லக்கூடிய ஒரு விரிநூல் அப்படிங்கிறத வந்து நம்ம நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள் அறுபத்தி எட்டாவது கொஸ்டின், தழுவலும் மொழிபெயர்ப்புமாக இல்லாமல் தமிழ்நாட்டுக்குரியதாகவே இடைக்காலத்தில் எழுந்த காப்பியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காப்பியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பெரிய புராணம். தமிழின் முதல் கள ஆய்வு நூல் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாலும் அது பெரிய புராணம் தான். தமிழின் முதல் கள ஆய்வு நூல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய புராணம். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், தமிழ் இலக்கியங்களை வடமொழி சூழலிலிருந்து மீட்ட நூல் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் பெரிய புராணம் தான். தமிழ் இலக்கியங்களை வடமொழி சூழலிலிருந்து மீட்ட நூல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய புராணம். தமிழின் இரண்டாம் தேசிய காப்பியம், முதல் தேசிய காப்பியம் பற்றி பார்த்தீங்கன்னா சிவ சிலப்பதிகாரம். நமக்கு இரண்டாவது தேசிய காப்பியம் என்று சொல்லப்படக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து என்ன அப்படின்னா பெரிய புராணம். சரிங்களா? அப்போ ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது காப்பியமா இல்லையா என்ற வாதத்திற்கு உள்ளான நூலும் வந்து பெரிய புராணம் தான். நமக்கு எத்தனை நாளாவே தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். என்ன அப்படின்னா பெரிய புராணம் காப்பியமா அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். அப்போ தமிழ் இரண்டாம் தேசிய காப்பியம் என்ற ஒரு பெயரை வந்து பெற்ற நூல் வந்து பார்த்திங்கன்னா பெரிய புராணம். அடுத்து பாருங்கள் எழுபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள், சித்த மருத்துவ முறையை வகுத்தவர், சித்தர்களின் தலைவர், ஆயுர்வேத சூத்திரங்களுக்கு விரிவுரை எழுதியவர் யார் அப்படின்னா அகத்தியர். அகத்தியர் தான் முன்னாடி முன்னுதாரணமாக. இந்த மாதிரி அகத்தியர் பற்றி நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் நான் அளவாக முக்கியமானது மட்டும் எழுதி எடுத்து எழுதியிருக்கேன். சித்த மருத்துவ முறையை வந்து வகுத்தவர் யாருன்னா இவர் தான். சித்தர்களின் தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர் முதல் சித்தர் அகத்தியர். ஆயுர்வேத சூத்திரங்களுக்கு விரிவுரை எழுதியவரும் வந்து இவர் தான். அடக்கம் பெற்ற தலம், இவர் வந்து அடக்கம் பெற்ற தலம் வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அனந்த ச சயனம் அப்படிங்கிற இடத்துல வந்து அடக்கம் பெற்ற தலம் என்று சொல்லப்படக்கூடியது.
அடுத்தது பாருங்கள், சித்தர்களில் மிகுந்த சீர்திருத்தவாதி யார் அப்படின்னா சிவாக்கியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது என்ன, சித்தர்கள் மிகுந்த சீர்திருத்தவாதி சிவாக்கியர். அடுத்து எழுபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். இதை வந்து என்ன அப்படின்னா ஒரு ஒரு சில முக்கிய ஒரு குறிப்பு தான். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு குறிப்பு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கொஸ்டினாக தான் வந்து ஃப்ரேம் பண்ணுவாங்க. நான் ஒரே எழுபத்தி ஆறாவது கொஸ்டின்லேயே கொடுத்துட்டேன். ஆனால் ஒரே ஒரு ஆன்சர் தான் வருது, சித்தர்கள் அப்படிங்கிற ஒரு ஆன்சர் வருது. என்ன அப்படின்னா சடங்குகளையும் சடங்குகளோடு கூடிய வழிபாடுகளையும் போற்றாதவர்கள், அவங்க போற்றவே இல்லை. இதை பற்றி வந்து அவங்க வந்து போற்றவே இல்லை. அடுத்தது யாப்பு இலக்கணத்தை மீறி ஓசைக்கும் பொருளுக்கும் முதன்மை கொடுத்தவர்கள். யாப்பு இலக்கணத்தையும் மீறி ஓசைக்கும் பொருளுக்கும் வந்து முதன்மை கொடுத்தவர் யார் அப்படின்னா இவங்க சித்தர்கள் தான். பேச்சு வழக்கு சொற்களை பாடலில் மிகுதியாக கையாண்டவர்கள் யார் அப்படின்னாலும் சித்தர்கள் தான். அடுத்து பாருங்கள், இளங்கோவடிகள் மாணிக்கவாசகருக்கு பின் நாட்டுப்புற பாவடிவங்களுக்கு முதன்மை கொடுத்தவர்கள் யார் அப்படின்னா சித்தர்கள். அடுத்தது பிற்கால நாட்டுப்புற வடிவங்களான பள்ளு, குறவஞ்சி போன்ற நூல்களுக்கு முன்னோடிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் சிக்க சித்தர்கள் தான். இப்படி வந்து இந்த ஒரு அஞ்சு பாயிண்ட் இருக்குது. இது வந்து என்ன அப்படின்னா சித்தர்களை பற்றி வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சித்தர் பாடல்கள் டேஸ் என்று போற்றப்படுகின்றன. மக்கள் இலக்கியம். ரொம்ப பார்த்துங்க, சித்தர் பாடல் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் இலக்கியம். பௌத்த சம சமய சித்தர்கள் யார் அப்படின்னா சாரணர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பௌத்த சமய சித்தர்கள் யார் அப்படின்னா சாரணர்கள். இஸ்லாம் சமய சித்தர்கள் வந்து பார்த்தோம்னா மஸ்தான்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்லாம் சமய சித்தர்கள் யார் அப்படின்னா மஸ்தான்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து எண்பதாவது கொஸ்டின் பாருங்கள், சைவர்களின் இதிகாசம் என்ன அப்படின்னா கந்த புராணம். சைவர்களின் இதிகாசம் என்று கருதப்படக்கூடியது என்ன அப்படின்னா கந்த புராணம். சமய தத்துவத்தை கூறும் முதல் சைவ புராணம் என்று சொல்லக்கூடியது. இதை வந்து பெரிய புராணம் சொல்லி போட்டு நீங்கள் குறிச்சிடக்கூடாது. ஏன்னா சூஸில் வந்து கொடுத்துருப்பாங்க கந்த புராணம், பெரிய புராணம், வேறு இன்னும் ரெண்டு நூல் வந்து கொடுப்ப கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து என்னன்னா சைவ தத்துவத்தை கூறும் முதல் தத்துவம் அப்படின்னு வந்துருச்சுனாலே அது வந்து என்னன்னா கந்த புராணம் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. தத்துவ முதல் சைவ நூல் புராணம் அப்படின்னு கூட கேட்பாங்க. அடுத்தது எண்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், புராணங்களில் மிகவும் புகழ் பெற்றவை என்ன அப்படின்னா திருவிளையாடல் புராணம் ஒன்று, இன்னொன்று கந்த புராணம். இந்த ரெண்டு தான் வந்து புராணங்களே வந்து ரொம்ப புகழ் பெற்றது அப்படின்ட்டு சொல்லப்படக்கூடியது. அடுத்து எண்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள், தலபுராணம் பாடும் மரபை முதன் முதலில் தொடங்கியவர் யார் அப்படின்னா உமாபதி சிவம். உமாபதி சிவம் அவர் தான் வந்து தலபுராணம் பாடுவதில் முதன் முதலாக வந்து தொடங்கியவர். தலபுராணம் பாடுவதில் புகழ் பெற்றவர் யார் அப்படின்னா மீனாட்சி சுந்தரனார். தலபுராணம் பாடுவதில் மிகவும் புகழ் பெற்றவர் யாருன்னா நமக்கு வந்து இந்த இந்த கொஸ்டின் தெரியும். தலபுராணம் பாடுவதில் புகழ் பெற்றவர் யார் அப்படின்னா மீனாட்சி சுந்தரம். அடுத்து பாருங்க, ஐந்து வயது வரை ஊமையாக இருந்து திருச்செந்தூர் முருகன் அருளால் பேசும் திறன் பெற்றவர் யார் அப்படின்னா குமரகுருபரருங்க. முற்றும் துறந்த பக்தராக இருந்து நீதி நூல் பாடியவர் யார் அப்படின்னா குமரகுருபரர். இவர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிரபந்த வேந்தர் என்று என்று அழைக்கப்படுபவர். பிரபந்த வேந்தர் என்று அழைக்கப்படக்கூடியவர் யார் அப்படின்னா குமரகுருபரர். அடுத்து பாருங்க, சந்த களஞ்சியம்.
லயக்களஞ்சியம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது யார் அப்படின்னா திருப்புகழ் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. திருப்புகழை பற்றி நம்ம வந்துட்டோம். அடுத்த நெக்ஸ்ட்டு சந்தக்களஞ்சியம், லயக்களஞ்சியம் அப்படிங்கிறது சொல்லப்படக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா திருப்புகழ். அடுத்து எண்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். வாக்கிற்கு அருணகிரி என்று போற்றியவர் யார் அப்படின்னா தாயுமானவர். அவர் தான் வந்து சொல்கிறார், வாக்கிற்கு அருணகிரி என்று போற்றியவர் யார் அப்படின்னா தாயுமானவர். சைவ சித்தாந்தம் என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யாருன்னு கேட்பாங்க. ஏன்னா சைவ சித்தாந்தம் முதல்ல முதல்ல வந்து பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா திருமூலர். யார் அப்படின்னா திருமூலர். சைவ சித்தாந்த சாத்திரங்களில் பெரிய நூல், அதாவது சைவ சித்தாந்த சாத்திரங்கள்லேயே வந்து பெரிய நூல் பார்த்திங்கன்னா திருமந்திரம். சைவ சித்தாந்த சாத்திரங்களில் பெரிய நூல் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து திருமந்திரம். அது வந்து திருமந்திரம். அடுத்து பாருங்கள், தொண்ணூற்றி ரெண்டாவது கொஸ்டின், சந்தானம் என்பதன் பொருள் குறும்பரம்பரை அப்படின்னு சொல்லி, குறும்பரம்பரை. குறவர்கள் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா பெரியவர்கள். நம்ம ஆல்ரெடி அது வந்து முன்னாடி வந்து கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்டோம். அடுத்து தொண்ணூற்றி மூணாவது கொஸ்டின் பாருங்கள், உலகில் மக்களாக பிறக்காமல் கைலாயத்திலேயே வாழ்பவர்கள் யார் அப்படின்னா அகசந்தான குறவர்கள். அகசந்தான குறவர்கள். உலகில் மக்களாக பிறந்து சிவஞானம் சிவஞானம் உபேசம் உபதேசம் செய்தவர்கள் யார் அப்படின்னா புறசந்தான குறவர்கள். இவங்க வந்து அகம், இவங்க வந்து புறம் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், கவி ராட்சதன், காலக்கவி, அதாவது கவி ராட்சதன், காலக்கவி. ரெண்டாவது என்ன அப்படின்னா கவி சக்கரவர்த்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒட்டக்கூத்தர் வந்து என்ன அப்படின்னா கவி சக்கரவர்த்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. கவி சக்கரவர்த்தி அது நான் எழுதலை, ஏன்னா கவி சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம கம்பன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் ஒட்டக்கூத்தருக்கும் வந்து அந்த ஒரு மதிப்பு இருக்குது. என்ன அப்படின்னா கவி சக்கரவர்த்தி, கவி ராட்சதன், காலக்கவி ஆகிய பட்டங்களை பெற்றவர் யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர். யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர். அடுத்தது ஆதீனம் என்ற வடமொழி சொல்லுக்குரிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று உரிமை, இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா வசம், அடுத்து வந்து வந்து மடம். இந்த மூணையும் வந்து குறிக்கிறது. அடுத்த திருக்குறள் உரைக்களஞ்சியம் வெளிவிட்டவர் யார் அப்படின்னா தண்டபாணி தேசிகர். ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இவன் திருக்குறள் உரைக்களஞ்சியம் அப்படின்னு சொல்லி களஞ்சியம் அப்படிங்கிற வேர்டு வரும்போது நீங்கள் வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து ரொம்ப உன்னிப்பாக எடுப்பாங்க, களஞ்சியம் அப்படிங்கிற வரக்கூடியதெல்லாம். அப்போ திருக்குறள் உரைக்களஞ்சியம் வெளியிட்டவர் யார் அப்படின்னா தண்டபாணி தேசிகர், சா தண்டபாணி தேசிகர். அடுத்தது தொண்ணூற்றி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள், தொல்காப்பிய உரைகளுக்கு விளக்க உரை எழுதியவர். தொல்காப்பிய உரைகளுக்கு விளக்க உரை எழுதியவர் சுந்தரமூர்த்தி. யார் அப்படின்னா கு சுந்தரமூர்த்தி. அவர் தான் வந்து விளக்க உரை எழுதியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், தொண்ணூற்றி ஒன்பதாவது கொஸ்டின், இலக்கண கொத்து என்ற இலக்கண நூலை செய்தவர் யார் அப்படின்னா சுவாமிநாத தேசிகர். ஸ்மா சுவாமிநாத தேசிகர். அடுத்த ஹண்ட்ரட் நூறாவது கொஸ்டின் வந்துட்டோம். இதுலேயே வந்து இருக்குது. அடுத்த பகுதி வந்து உங்களுக்கு வந்து இதுலேயே நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. அதாவது இந்த பகுதியில் வந்து part one, part two, part three வரைக்கும் உங்களுக்கு போகும். நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. நான் பின்னாடி வந்து உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே வாங்க. வீடியோ வந்து மிஸ் பண்ணாதீங்க, பார்த்துக்கிட்டே வாங்க. குறிப்பு எடுத்துக்கோங்க. நீங்களும் வந்து நோட்டில் வந்து ஒரு நோட்டில் வந்து குறிப்பை எடுத்து எழுதிட்டே வாங்க. உங்களுக்கு முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்கும், அதை எழுதி வச்சு படிச்சுங்க. படித்தா உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து எளிமையாக வந்து நீங்கள் வந்து டிஆர்பி கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் அட்டன் பண்ணலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் படிச்சுட்டே இருக்கும்போது என்ன அப்படின்னா ஒரு தூக்கத்தை த தூக்கத்துக்கு போவோம், அந்த மாதிரியெல்லாம் வந்து ஏற்படும். அதனால் வந்து நீங்கள் வந்து எழுதி படிக்கிறது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்னூலுக்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னா சக்கர நமச்சிவாயர். நன்னூலுக்கு உரை எழுதியவர் யாருன்னா சக் சங்கர சாரி சங்கர நமச்சிவாயர். அடுத்த நன்னூலுக்கு விளக்க உரை எழுதியவர் யார் அப்படின்னா சிவஞான முனிவர். சிவஞான முனிவர். தலபுராணம் பாடுவர் வல்லவர் யாரும் மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம். சரிங்களா? இதுதான் நம்ம சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு வந்து தெ தெரியணும், ரெண்டாவது ஏதாவது சந்தேகம் இருந்தால் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து என்ன அப்படின்னா அடுத்தடுத்து வந்து இந்த பு இந்த புத்தகத்தை, அதாவது என்ன அப்படின்னா இந்த புத்தகத்தை வந்து நம்ம முடிச்சிருவோம். முடிச்சுட்டு அடுத்தது வந்து என்ன அப்படின்னா அடுத்த இலக்கிய வரலாறுக்கு நம்ம வந்து போயிடுவோம். இப்படி இலக்கிய வரலாறு ஒரு மூணு இலக்கிய வரலாறு முக்கியமான இலக்கிய வரலாறுடைய கொஸ்டின்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஸ்கூல்ஸ் புக்கில் இருந்து, அதாவது ஸ்கூல்ஸ் புக்கில் இருந்து அது வந்து உங்களுக்கு எளிமையாக ஒரு ஐநூறு கொஸ்டின்ஸ் ஆயிரம் கொஸ்டின் வந்து நம்ம இதிலே போட போகிறோம். அதனால் நம்ம சேனலை வந்து நல்லா பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் எழுதி கூட படிக்கலாம்.